தமிழச்சி எழுவக்கால் வீரு
அண்ணா வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. அந்த வீரர்கள் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. Okay, time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அம்மாப்பட்டினம் வேலதடிதம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சாத்தப்ப கோனார் சார்பாக ராஜா குரல் அமுதம் ஈப்பி காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெய்வ திருநெடோடை ராமையா கோனார் துணையோடு கோவிலாம்பட்டி வீர தமிழச்சி எழுவக்கால் வீரமாண்டி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக நடுவரை வீரத்தமிழச்சி வீரத்தமிழன் அண்ணாதுரை சூர்யா அவரது சார்பாக தூவல் சூரத்தேவர் அவரது சிங்காரம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு பொய் சொல்லான் மெய் ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அம்மாபட்டினம் வேலடி தம்பம் தர்மமுனீஸ்வரர் சாத்தப்ப கோனார் சார்பாக ராஜா குரல் அமுதம் ஈபி காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வந்த வாசிக்க பெருமை சேர்த்திடவா, வேலடி சம்மத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ராஜாபுரம் அமுதம் ஈபி காளையா உடையநாச்சியம்மன் வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான ஒற்றை சிங்கமா
சிறப்பு மிக்க ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
ஓட்டினா இல்லையா? ஓட்டி எங்க மாட்டோம்.
எப்போ வாழ்ல ஒரு ஆள், வாழ்ல ஒரு ஆள், வாழ்ல ஒரு ஆள். சீட்டில் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு பாசப்பறவை அஜித் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. பிரைஸ நாங்க வாங்கிக்கிறோம், போயிட்டு வாங்க.